முதல்ல உங்களை நீங்க பாத்துக்கோங்கப்பா, அதுக்கப்புறம் நாங்க நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேரை போட்டுட்டோம், இன்னும் காத்து கொண்டிருக்கின்றோம். நாற்பது தொகுதிகளை வைத்துக் கொண்டு ஒரு தொகுதிக்கு கூட வேட்பாளரை அறிவிக்க முடியாத அண்ணா திமுக நம்மளை பார்த்து சொல்லுகின்றது. இவர்களால வந்து புதுவையில ஒன்றும் வேட்பாளரை அறிவிக்க முடியல. முதல்ல உங்களை நீங்க பாத்துக்கோங்கப்பா, அதுக்கப்புறம் நாங்க நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேரை போட்டுட்டோம், இன்னும் காத்து கொண்டிருக்கின்றோம். தாமரைக்கு ஓட்டு கேட்கும் விதமாக ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டது. அதை பார்த்துவிட்டு அதிமுகவில் இருக்கின்றவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், பாரதிய ஜனதா கட்சி எங்களை வைத்துக் கொண்டு வெற்றி பெற முயற்சி செய்கின்றது என்று சொல்கின்றார்கள். இத்தகைய நிலைமையை நமக்கு உருவாக்கி கொடுத்த அந்த கட்சியில் பொறுப்பில்லாமல் இருக்கின்ற கட்சி உறுப்பினர்கள் மீது நிச்சயமாக நான் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை கூறிக்கொள்கின்றேன். நாம் ஒழுக்கமான கட்சி, தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள், தலைமை என்ன சொல்லுகின்றதோ அதை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளை யாராலும் மாற்ற முடியாது. பொறுப்பில்லாத சில பொறுப்பற்ற சிலரால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர்களை போட்டு தாமரைக்கு ஓட்டு கேட்கும் விதமாக ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டது. அதை பார்த்துவிட்டு அதிமுகவில் இருக்கின்றவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், பாரதிய ஜனதா கட்சி எங்களை வைத்துக் கொண்டு வெற்றி பெற முயற்சி செய்கின்றது என்று சொல்கின்றார்கள். இத்தகைய நிலைமையை நமக்கு உருவாக்கி கொடுத்த அந்த கட்சியில் பொறுப்பில்லாமல் இருக்கின்ற கட்சி உறுப்பினர்கள் மீது நிச்சயமாக நான் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை கூறிக்கொள்கின்றேன். நாம் ஒழுக்கமான கட்சி, தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள், தலைமை என்ன சொல்லுகின்றதோ அதை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளை யாராலும் மாற்ற முடியாது, நாமும் மாற மாட்டோம். நம்முடைய கலர் இதுதான், இதை எப்பயுமே நம்ம கைட்ட முடியாது என்பதை கூறி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அதாவது ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நம்முடைய தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்களை தேர்தலுக்கு தேதி அறிவிக்கும் முன்பே அறிவித்து விட்டது. ஆனால் நாற்பது தொகுதிகளை வைத்துக் கொண்டு ஒரு தொகுதிக்கு கூட வேட்பாளரை அறிவிக்க முடியாத அண்ணா திமுக நம்மளை பார்த்து சொல்லுகின்றது. இவர்களால வந்து புதுவையில ஒன்றும் வேட்பாளரை அறிவிக்க முடியல. முதல்ல உங்களை நீங்க பாத்துக்கோங்கப்பா, அதுக்கப்புறம் நாங்க நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேரை போட்டுட்டோம், இன்னும் காத்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இன்னும் ஒரு வாரத்தில் நம்முடைய தேர்தல் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார், வெற்றியடை செய்வோம் என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.